புத்தக நிறுவனம் துபாயில் வந்து கடந்த 3 வருடங்களாக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனுடைய நீட்சியாக நம்ம என்ன பண்ணுறோம்னா, புத்தக வாசிப்பை குறித்து உரையாடுவது, அந்த மாதிரியான கூட்டங்களை மாதம் மாதம் நம்ம நடத்திக்கிட்டே இருக்கிறோம். அதில் குழுமத்தில் இருக்கிறவங்க, குழுமத்தில் இல்லாத சில நண்பர்களும் வர வேண்டியதாக இருந்தால் அவர்களையும் இணைத்து கொண்டு அவர்கள் படித்த புத்தகங்களை வந்து பகிர்ந்து கொள்வது, அதனுடைய கருத்துக்களை, அது எந்த மாதிரியான புத்தகமாக இருக்கட்டும், ஆங்கிலமாக இருக்க, மொழியும் தடையில்லை, எந்த புத்தகத்தையும். ஸோ அதனுடைய ஏப்ரல் மாத கூட்டம் தான் வந்து இப்போது இங்கு நடைபெறுகிறது. இந்த கூட்டத்திற்கு புதிதாக வந்திருக்கும், எனக்கு பெயர் தெரியல, நாசினுடைய குடும்பத்தினரையும் அவங்க தேவதர்ஷினியையும் அவங்க சஹானாவையும் பெனாசிரையும் அனைவரையும் வந்து கேலக்ஸி கலை இலக்கிய குழுமத்தின் சார்பாக வரவேற்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறோம். தொடர்ந்து கேலக்சியினுடைய கலை இலக்கிய செயல்பாடுகளுக்கு தன்னுடைய நேரத்தையும் தங்களுடைய அலுவலகத்தையும் கொடுத்திருக்கிற எஃப்ஜே டூர்ஸ் அண்ட் டிராவல்ஸினுடைய நிர்வாக இயக்குனருக்கும் கேலக்ஸி சார்பாக நன்றியையும் மகிழ்ச்சியையும் தெரிவிச்சுக்கிறோம். இப்போ இந்த நிகழ்வினுடைய அடுத்த கட்டமாக இந்த நிகழ்வில் புத்தகங்கள் குறித்து பேசக்கூடிய நிகழ்ச்சி இருக்கும். இது எதற்காக இது தொடர்ந்து நடைபெறுகிறது? வாசிப்பின் மூலமாகத்தான் நம்முடைய வாழ்வை தாண்டி, நம் வாழ்வினுடைய நெருக்கடிகளை தாண்டி நாம் சில விஷயங்களை புரிந்து கொள்வதற்கும் தேடுவதற்குமான சூழலை உருவாக்க முடியும். ஒரு வாசிப்பு என்பது ஒரு மனிதனை வந்து தற்போது சிந்திக்கின்ற நிலையில் இருந்து ஒரு மாறுபட்ட கோணத்தில் சிந்திப்பதாகவும் மாறுபட்ட கோணத்தில் ஒரு விஷயத்தை அணுகுவதற்கும் வாசிப்பு தான் வந்து மிக முக்கிய தூண்டுகோலாக இருக்கிறது. அந்த வாசிப்பு என்பது எதை குறித்து வாசிப்பது அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குல்ல. இப்போ நான் வந்து வாசித்ததே கிடையாது. எனக்கு முதலில் வந்து அனைவரும் சொல்லக்கூடிய ஒரு பதில், நாம் பொருளீட்டுவதற்காக வந்திருக்கிறோம், நேரமின்மை, அது ஒரு மிக முக்கியமான கூறு. காலத்தினுடைய கட்டாயமாக தகவல் தொழில்நுட்ப சாதனங்கள் நம்மை முழுமையாக ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நிலையில் எவ்வாறு ஆரம்பிப்பது? உங்களுக்கு பிடித்தமான, அது ஒரு சமையல் புத்தகமாக கூட இருக்கலாம், ஒரு விளையாட்டு வீரரை குறித்த ஒரு புத்தகமாக இருக்கலாம், என்னுடைய ஊரை குறித்த ஒரு புத்தகமாக இருக்கலாம், இல்லை என் சமூகத்தை குறித்த ஒரு புத்தகமாக இருக்கலாம். நமக்கு ஈடுபாடு இருக்கக்கூடிய புத்தகங்களிலிருந்து நாம் நம்மை ஈடுபடுத்தி கொண்டு அதன் மூலமாக ஒரு தீவிர வாசிப்பை நோக்கி நகல வேண்டும். ஒரு வாசிப்பு கொண்ட ஒரு சமூகத்தை உருவாக்குவது என்பது ஒரு அறிவு சார்ந்த சமூகத்தை கட்டமைக்கக்கூடிய அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்த நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் அனைவரும் வந்து விடுகிறார்களா என்று கேட்டால் அதுவும் கிடையாது. ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய புற அழுத்தங்களினால், நேரமின்மையின் காரணமாக மாறி மாறி வந்து கொண்டிருந்தாலும் கடந்த 3 வருடங்களாக தொடர்ச்சியாக எந்த மாதமும் விட்டு போக முடியாத அளவிற்கு இந்த நிகழ்வை வந்து கேலக்ஸி குழுமம் நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்காக அவர்களுக்கு, ஏன்னா போன மாதம் நான் கூட ஊருக்கு போயிட்டேன், நான் இங்கே வரலை. கேலக்ஸி குழுமத்திற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதில் இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை சொல்லிக்கிறேன். நாம் ஒரு விஷயத்தை படிக்கிறோம், அதை வந்து அடுத்தவங்க கிட்ட எடுத்து சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதன் மூலமாக இன்னும் யாராவது ஒருவர் வந்து வாசிப்பை நோக்கி நகர முடியும். அதனுடைய போக்காக தான் படித்த புத்தகங்களை தன்னுடைய யூடியூப் சேனல் வழியாக தொடர்ந்து ஒளிபரப்பிக் கொண்டிருந்த கேலக்ஸி குழுமத்தினுடைய நிறுவனர் பாலாஜி இன்று தன்னுடைய 100வது புத்தகத்தை வந்து நிறைவு செய்திருக்கிறார். அவருக்கு தனிப்பட்ட முறையில் என்னுடைய நன்றி. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஈஸியாக கடந்து போகிறோம். ஆனால் புத்தகம் வாசிப்பதற்கே நமக்கு நேரமற்ற சூழலில் அந்த வாசித்த புத்தகம் குறித்து நாம் உரையாடி கொண்டிருக்கும் போது ஒரு 5 நிமிடம் 10 நிமிடம் பேசிவிடலாம். ஆனால் ஒரு வீடியோவில் நின்று அதை பேசி அதற்கு பிறகு அதை வலையேற்றுவதற்கான நேரத்தை எடுத்துக்கொண்டு அது 100 புத்தகங்களை உருவாக்குவதும் தொடர்ச்சியாக தன்னை மெருகேற்றி கொண்டு, நீங்கள் முதல் வீடியோ பார்க்கும்போது இந்த வீடியோ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா நண்பர்கள் நிறைய கருத்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவருடைய பார்வை, பார்வையாளர்களினுடைய பார்வை, இதை எல்லாத்தையும் அவர் தொடர்ந்து தன்னை மெருகேற்றிக்கிட்டு இருக்காரு. இது பாலாஜியை நான் பாராட்டுவதற்காக சொல்லவில்லை. பாலாஜிட்டிருந்து ஏதாவது நம்ம ஒன்றை எடுத்துக்கணும்னா அதை இந்த டெடிகேஷன் அப்படிங்கிற அந்த ஒரு சூழல்ல இருந்து எடுத்துக்கணும். உண்மையிலே பாலாஜியை போன்றவர்களை பார்க்கும்போது குற்ற உணர்ச்சி ஏற்படுகிறது, எவ்வாறு இவர்களுக்கு இவ்வளவு நேரம் கிடைக்கிறது என்று. நாங்களும் அதை போல செயல்பட வேண்டும்னு கேட்டுக்கிறேன்.